இங்கே வந்து நிலத்துள்ள நாங்கள் வீடு கட்டியிருக்கிறதுனால எங்களுக்கு குடிநீர் வந்து அந்த சூழ்நிலையில் கிடைக்கிறது கிடையாது. அதாவது அரசு மூலமாக உள்ளாட்சித்துறையின் மூலமாக போகக்கூடிய பைப் லைன்லேருந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்காத சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் மொதல் மாடியிலையும் ரெண்டாவது மாடியிலையும் விழுற மழை நீரை சேகரித்து இந்த போர் உள்ள அனுப்பி, இந்த போரில் இருந்து பூமி உள்ள அனுப்பி அந்த அனுப்புகிற தண்ணி தான் நம்ம மறுபடியும் நாங்கள் வந்து எங்களுக்கு குடிநீர் பயன்பாட்டுக்கு வருடம் முழுக்க பயன்படுத்திக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் இந்த டெலிவரி இப்படி திருப்பி விட்ருவோம். இந்த டெலிவரி எதுக்காக திருப்பி விட்றோம்னா மேலே ஏதாவது தூசு கீசு படிஞ்சுன்னா தரைப்பகுதியில் மெத்தையில் அதெல்லாம் வந்துடும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிவானவுடனே இந்த டெலிவரி என்ன பண்ணுவோம், இந்த போர் பக்கம் திருப்பி விட்ருவோம். இப்படி திருப்பி விட்டோம்னா நல்ல தண்ணி உங்களுக்கு இது உள்ள பூமி உள்ள போய் நம்ம தண்ணியில் இருக்கிற பூமியில் இருக்கிற தண்ணியில் இருக்கிற உப்போட அளவை மிக குறைவாக சுத்தமாக குறைச்சிட்டு நமக்கு வளமான நல்ல தண்ணியை மழைநீரை நம்ம நேச்சுரலாக வருடம் முழுக்க குடிக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே கிடைக்குது. அதனால் நான் மழைநீரை தான் சேகரித்து எங்களோட குடிநீர் தேவைக்கும் சமையலுக்கோ இல்லை கழிவறை தேவைக்கோ நான் பயன்படுத்திக்கிறேன்.